ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருக்குறுந்தாண்டகம் பத்தொம்போதாவது பாசுரம். பிண்டியார் மண்டையேந்தி பிறன்மனை திரிதந்து உண்ணும் உண்டியான் சாபம் தீர்த்த ஒருவனூர் உலகமேத்தும் கண்டியூரரங்கம் மெய்யம் கச்சி பேர் மல்ல என்று மண்டினார் உய்யலல்லால் மற்ற யார்க்கு உய்யலாமே. பிண்டியார் மண்டையேந்தி பிறன்மனை திரிதந்து உண்ணும் உண்டியான் சாபம் தீர்த்த ஒருவனூர் உலகமேத்தும் கண்டியூர் அரங்கம் மெய்யம் கச்சி பேர் மல்ல என்று மண்டினார் உய்யலல்லால் மற்ற யார்க்கு உய்யலாமே. பிண்டியார் மண்டை ஏந்தி, அதாவது தம் மண்டைனா ஓட்டை, மண்டை ஓட்டை ஏந்தின்னு இருக்கார். பிண்டியார்னா தலையிலிருந்து பிரிக்கப்பட்ட மண்டை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து அழுகி போயிருக்கு, உளுத்த பொடிகள் உதிர்கின்ற மண்டை அப்படின்னா புரியுது. அதுலேருந்து மாம்சம்லாம் உதிர்ற மாதிரி இருக்குது அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. பிண்டியார் மண்டை ஏந்தி புரியுதா? அதாவது உளுத்து போய் அதுலேருந்து மாம்சத்தோல் அதெல்லாம் விழு விழுந்துன்னு இருக்கிற மண்டை கபாலம், அதை ஏந்தி பிறன்மனை திரிதந்து உண்ணும், அயலார்களுடைய வீடுகளிலே தீர்ந்து பிச்சை எடுத்து உண்ணும் ஜீவிக்கின்ற உண்டியான் முண்டியான் சாபம் தீர்த்த. முண்டியான்னு இவரை சொல்கிறார், சிவபெருமான் சொல்கிறார். முண்டியான்னா மொட்டை தலையான்னு சொல்லுவார். மொட்டையாண்டியான ருத்ரன் இருக்காங்க. முண்டியான் முண்டியான் சாபம் தீர்த்த ஒருவனூர், முண்டியான் சாபம் தீர்த்த ஒருவனூர். அப்படி அவனுடைய கபால மோட்சம் என் கபால மோட்சம் என்கிற காரியத்தை சிவபெருமானிற்கு செய்த ஒருவனூர் அத்விதீயனான, அவனுக்கு இணையான யாரும் ஒருவரும் இல்லை. அப்படியே முண்டியான் சாபம் தீர்த்த ஒருவனூர் உலகமேத்தும் கண்டியூர் அரங்கம் மெய்யம் கச்சி பேர் மல்லையன்னு எல்லாம் திவ்ய தேசமாக போட்டிருக்கார். உலகமேத்தும் உலகத்தவர்களால் கொண்டாடப்பட கொண்டாடப்பட்ட திவ்ய தேசங்களான கண்டியூர், கண்டி திருக்கண்டியூர், திருவரங்கம், திருமெய்யம், திருக்கச்சி, காஞ்சிபுரம், திருப்பேர் நகர், பேர் இருக்கா பேர்னா திருப்பேர் நகர், மல்லை, திருக்கடல் மல்லை ஆகிய இது மாதிரி திவ்யதேசங்களை பேசிக்கொண்டு மண்டினார். மண்டினார் அதிலே மூழ்கி போயிருப்பவர்கள். அந்த திவ்யதேசங்களிலே தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்தி கொண்டு அதிலே மூழ்கியிருப்பவர்கள் அவர்கள் உய்யலல்லால் அவர்கள்தான் உஜ்ஜீவிக்க முடியுமே தவிர மற்ற யாருக்கு உய்யலாமே, மற்றவர்களால் அது மாதிரியாக உஜ்ஜீவிக்க வழி உண்டோ? இல்லைன்னு அர்த்தம். வேற ஒன்றும் இல்லை, இந்த மாதிரியான திவ்ய தேசங்களில் ஈடுபட்டவர்கள் உஜ்ஜீவிப்பார்கள். அம் மாதிரி இல்லாத அது மாதிரி ஈடுபடாதவர்கள் வாழ்க்கையில் அவ்வளோ சௌரியமாக இருக்க மாட்டான்னு அர்த்தம் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல பின் ரெண்டாவது வரியில் உண்டியான்னு போட்டிருக்கு, முண்டியான்னு கரெக்ஷன் பண்ணிக்கணும் நம்ம, வேறு ஒன்றும் இல்லை. பாசுரம் ஒன்றும் கஷ்டம் இல்லை. விசேஷ பாசுரம்னா நிறைய திவ்ய தேசம் இருக்கிற பாசுரம். கண்டியூர் அரங்கம் மெய்யம் கச்சி பேர் மல்லை என்று மண்டினார் உய்யலல்லால் மற்ற யாருக்கு உய்யலாமே. ரொம்ப அர்த்தம் உய்யலாமேன்னா உய் அவர்களால் உஜ்ஜீவிக்க இயலாதுன்னு அர்த்தம். பாசுரம் படிக்கலாமா? பிண்டியார் மண்டையேந்தி பிறன்மனை திரிதந்து உண்ணும் முண்டியான் சாபம் தீர்த்த ஒருவனூர் உலகமேத்தும் கண்டியூர் அரங்கம் மெய்யம் கச்சி வேர் மல்லையன்னு உண்டினார்க்கு உய்யலல்லால் மற்ற யார்க்கு உய்யலாமே. இந்த மூணாவது வரையும் நல்லா படிச்சுக்கோங்க. உலகமேத்தும் கண்டியூர் அரங்கம் மெய்யம் கச்சி பேர் மல்லை என்ன மண்டினார் உய்யலல்லால் மற்ற யார்க்கு உய்யலாமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.